ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் பதினைந்தாயிரம் வரைக்கும் சேலரி. மேனேஜர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இருபதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான், பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு எனி டிகிரி கேட்டிருக்காங்க. இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் ஓகே தான், எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பில்லிங்க்கும் கேஷியருக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியனுக்கு அதே மாதிரி பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஃபுட்டுமே வந்துட்டு இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களோட சேலரி அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிடலாம். ஸோ இவங்களுடைய அட்ரஸ் என்ன, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. S P P silks எங்கே இருக்குது அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டி ஒன் ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும் ஈரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four three two nine eight four three seven, nine three six one eight one double two one nine, nine zero two five six one double zero five four. So contact number கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இல்லைன்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.